ரதசப்தமி அப்படிங்கிறது இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகையில் மிக முக்கியமான ஒரு பண்டிகையாக சொல்லப்படுது. ரத என்ற சொல்லுக்கு தேர் என்று பொருள். இந்த சப்தமி நாளில் 7 வெள்ளை குதிரைகளை வச்சு ஓட்டப்படும் தங்க ரதத்தில் சூரிய பகவானார் அமர்ந்து வணங்கப்படுறாரு. சூரிய கடவுளுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த விழா சூரிய ஜெயந்தி, மக ஜெயந்தி அல்லது மகா சப்தமி என்றும் பிரபலமாக அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் விஷ்ணுவின் அவதாரம் என்றும் அறியப்படுது. இந்த நாளில் சூரிய பகவானின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக இந்த நாளில் சூரிய கடவுள் உலகம் முழுவதையும் ஒளிர செய்தார் என்று நம்பப்படுது. ரதசப்தமி அன்று 7 எருக்க இலைகளை தலையில் ஒன்று, கண்களில் 2, தோள் பட்டைகளில் 2, கால்களில் 2 வைத்து ஸ்நானம் செய்வது வழக்கம். காலை 6 மணியிலிருந்து 7:30க்குள் ஸ்நானம் பண்ண வேண்டும். தலையில் வைக்கும் இலையில் பெண்களாக இருந்தால் மஞ்சப்பொடி மற்றும் அச்சதையும், ஆண்களாக இருந்தால் அச்சதை மட்டும் வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும் என நம்பப்படுது. மேலும் ரதசப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு என்று சொல்லப்படுது. அதே போல இந்த நாளில் தொழில் தொடங்கினாலுமே பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் உயர்நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்த வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்கின்றன புராணங்கள். இந்த நாள் தியானம், யோகா செய்ய சிறந்த நாளாக கூறப்படுது. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் இருந்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்கிறது புராணம். ரதசப்தமி அன்று தஞ்சை சூரியனார் கோவில், திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயங்களில் திருவிழா நடக்கும். 7 மலைகளை 7 குதிரைகள் என கருதி ரதசப்தமி அன்று 7 வாகனங்களில் மலையப்பர் சுவாமி மாட வீதிகளில் ஊர்வலம் வருவார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலும் ரதசப்தமி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவில்களில் சூரிய பிரபையுடன் கூடிய ரதசப்தமி உற்சவம் நடைபெறும். அதை தரிசித்தால் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள் என்றும் சொல்லப்படுது. திருப்பதி திருமலையில் நடக்கும் ரதசப்தமி உற்சவம் மிகவும் விசேஷமாக கூறப்படுது. மேலும் ரதசப்தமி அன்று நவக்கிரகங்களில் சூரியனுக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து ஒரு நெய்விளக்கு வைத்து வணங்கினால் சூரிய தோஷம் விலகும். ரதசப்தமி நாளில் வழிபாடு முறைகளும் அதுக்கான பலன்களையும் பற்றி பார்க்கலாம். ரதசப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு எருக்க நிலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தின் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். அதற்காக மேன்மேலும் பாவங்கள் செய்து அடுத்து வரும் ரத சப்தமியில் போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. ரதசப்தமி நாளில் ஸ்நானம் செய்யும் முறையும் அதுக்கான வழிபாடு முறையும் பற்றி பார்க்கலாம்.
ரதசப்தமி அன்று காலை குளிக்கும் போது சூரியனுக்கு பிடித்த எருக்க இலைகளை 7 அல்லது 9 எண்ணிக்கையில் எடுத்து அடுக்கி அதன் மீது அட்சதை, எள் ஆகியவற்றை வைக்க வேண்டும். ஆணுக்கு அதனுடன் விபூதியும் பெண்ணுக்கு அதனுடன் மஞ்சள் பொடியும் வைக்க வேண்டும். இவ்விலை அடுக்கை தலைமீது வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்கள் அன்று மட்டும் எருக்க நிலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குகிறது என்றுதான் நம் முன்னோர்கள் இதை செய்தனர். நாமும் அதையே பின்பற்றி மேற்கூறிய பலனை அடையலாம். இப்படி குளித்த பின் வீட்டில் சூரிய ஒளிப்படும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் மெழுகி சூரிய ரதம் கோலமிட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு முன் கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து நைவேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை வைத்து இப்பூஜையை செய்தால் சூரியன் சாந்தமடைந்து உலகிற்கு நன்மை செய்வதுடன் பூஜிப்பவர்களுக்கும் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ வைப்பார் என்பது எந்தவிதமான ஐயமும் கிடையாது. சூரிய வழிபாடு ஆதி காலம் முதலே உள்ளது. சூரிய வழிபாட்டிற்கு மந்திரம் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, எளிமையாக ஓம் நமோ ஆதித்யாய புத்திரர் பலம் தேகிமே சதா என்று காலை சூரியனை பார்த்து கூறி 3 முறை வணங்கினாலே போதுமானது. இம்மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மேலும் சூரியனாருக்கு உகந்த தானியம் கோதுமை. எனவே நைவேத்தியத்தில் கோதுமை உணவு இருப்பது உத்தமம். அவருக்கு பிடித்த செந்தாமரை மற்றும் செந்நிற மலர்களால் அர்ச்சித்து அவரை வழிபடுவது விசேஷம். ஆலயங்களுக்கு சென்று சூரிய பகவானுக்கு சிறப்பு நிற வஸ்திரம் வழங்கி தரிசித்தால் பாவமெல்லாம் பறந்தோடிவிடும் என்றும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானை ரதசப்தமி நன்னாளில் பூஜித்து வழிபட்டால் 7 ஜென்ம பாவமும் விலகிவிடும் என்று சொல்லப்படுது. அடுத்தடுத்து 7 தலைமுறையினரும் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள் என்றும் சொல்லப்படுது. சூரிய உதயத்தின் போது கிழக்கு பார்த்தபடி நீராடுங்கள். வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம். அந்த நாளில் செய்யப்படுகிற தான தர்மங்கள் 100 மடங்கு புண்ணியங்களை சேர்க்கும் என்கிறது சாஸ்திரம். முக்கியமாக நம் ஆத்மார்த்தமாக வழங்குகிற தானங்களை சூரிய பகவான் அந்த ரதத்தில் எடுத்து சென்று நம் முன்னோர்களுக்கு வழங்குகிறார். இதனால் பித்திருக்களின் ஆசையும் நமக்கு கிடைத்து நம்மை மேம்படுத்துவது நிச்சயம். கடைசியாக 2025 ரதசப்தமியின் முக்கியமான நேரங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சூரியன் உதயமாகும் நேரம் பிப்ரவரி 4ஆம் தேதி 7:09 AM. சூரியன் அஸ்தமனம் ஆகும் நேரம் பிப்ரவரி 4 6:12 PM.
ஸ்நானம் பண்ணுறதுக்கு முகூர்த்த நேரம் பிப்ரவரி 4 5:33 ஏஎம்லேருந்து 7:09 ஏஎம் வரையும். இந்த நேரங்களில் மேற்கூறிய விஷயங்களை செய்து பார்த்து அதற்கான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.